வணக்கம், ஜெய்ஹிந்த். அஇஅதிமுகவோட கழக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு பேரணி நடத்திக்கிட்டு மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இதன் ஒரு பகுதியாக முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா அவர் திண்டுக்கல்லில் ஒரு நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மதுரை விமான நிலையத்திற்கு திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களை பெயரை இடுவோனோ அவருக்கு இந்தியாவோட மிக உயரிய விருதான பாரத ரத்னா வழங்க நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக முக்குலத்தோரோட வாக்குகளை கவரணும். ஏன்னா ஏற்கனவே அவரோட அஇஅதிமுக பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்குகளை பெருமளவில் இழந்தனால தான் தென் தமிழகத்தில் மிகவும் வீக்காக இருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்ற முக்கும் முக்குலத்து முகங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளியேறி விட்டாங்க. என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறி விட்டாங்க. அதனால் கண்டிப்பாக முக்குலத்தோருங்கிற ஓட்டுங்கிறது கண்டிப்பாக இந்தியாவில் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ், அந்த பத்து பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ் தென் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பாங்கிற பட்சத்தில் அந்த ஓட்டுக்காக ஒரு கிளைமாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பட் இதில் என்ன சிக்கல்களும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. முத்துராமலிங்க தேவர் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் கொண்டாடினா கூட அவர் வந்து ஒரு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி தான். சுந்தரலிங்கனாராக இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், மருதுபாண்டியர்களாக இருக்கட்டும், அழகுமுத்துக்கோனாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே இப்போ நான் சொல்ல யார் செங்குந்தர் எல்லாருமே நான் சொல்கிறேன், பிறகு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் பேரை விட்டுட்டீங்க அவங்க பேரை விட்டுட்டீங்கன்னு சொல்லாதீங்க. எல்லாருமே இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் தான். பட் அவர்களை நம்ம ஜாதி வடிவம் பூசி அவர் நம்ம ஜாதிகளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். என் பேரை சொல்லி நீங்கள் ஒரு சிறுபா என் பேரை சொல்லி நீங்கள் தாழ்த்தப்பட்டவரை தாக்குனா அது என் நெஞ்சை பிளந்து என் ரத்தத்தை எடுக்கிறதுக்கு சமம்னு சொல்லி சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். பட் இருந்தாலும் அவர் பேரில் இன்றைக்கி சாதி அமைப்புகள் சங்கங்கள் செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. முத்துராமலிங்க தேவர் பேரை வந்து இந்த மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட அமைப்புகளும் கடுமையாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. அது அந்த சாதி சங்கங்களாக இருக்கட்டும், சில இயக்கங்களாக இருக்கட்டும், சில கட்சிகளாக இருக்கட்டும். பட் அதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களும் சுந்தரலிங்கனார் பெயரை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியும் சில முன் சில முடிவுகள் வைக்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர்போர்ட்டுக்கான இடத்தையே சுந்தரலிங்கனார் அவங்களோட இடத்த அவங்களோட பேரில் இருந்த இடத்த தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் சேர்ந்த இடத்துல தான் இந்த மதுரை விமான நிலையம் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்த கொடுத்தவங்க பேரில் சுந்தரலிங்கனார் பேரில் வச்சா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் போட்டிட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே பல போராட்டங்களும் பல உண்ணாவிரதங்களும் நடைபெற்று தான் இருந்துச்சு. அவங்க மட்டும்தான் சொல்கிறாங்க பார்த்தா இல்லை, நிறைய பேர் அந்த இடத்துக்கு போட்டி போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. தேவர் சமுதாயமாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் சமூகமாக இருக்கட்டும், திருமலை நாயக்கர் பேர் வைக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு சமூகமாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ம மதுரை விமான நிலையத்திற்கு எங்கள் தலைவரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு. அதை அரசும் பெரிய அளவில் எடுக்கலை. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பேரை வச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஜாதியை பகச்சிக்க வேண்டியிருக்கும், அவங்களோட ஓட்டு வங்கி பாதிக்கப்படும் அப்படின்னால தள்ளி போட்டிருந்தாங்க. டிடிவி தினகரன், அதாவது இந்த முக்குலத்தோர் முகம் அறியப்படுற டிடிவி தினகரனே பார்த்தீங்கன்னா தற்போது அந்த கிளைமை வந்து எடுக்கலை. இப்போ தான் தென் தமிழகத்தில் அமைதியாக இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், எல்லாரும் படித்து மேலே வரட்டும், அது தேவையில்லாமல் நம்ம இப்போ கிளறி அதன் மூலியமாக சாதி பிரச்சனையோ சாதி சண்டைகளோ வர வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தார். பட் எடப்பாடி அவர்கள் இந்த கிளைம் வைக்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஆதாயம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவர் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரான்னு தெரில. முத்துராமலிங்க தேவரோட பேர்களை வைக்கலாம், அது கண்டிப்பாக தப்பு இல்லை. ஏன்னா சுதந்திர போராட்ட தியாகி தான்.
குற்ற பரம்பரைக்கு எதிர்த்து போராட்டும் போது குற்ற பரம்பரையில் கள்ளர் மறவர்னு தே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க, தேவர் தேவேந்திர குல பிரிவை சேர்ந்த ஒரு பிரிவை சேர்ந்தவங்க கூட அதில் அந்த குற்ற பரம்பரையால் பாதிக்கப்பட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தால் எல்லாத்தையும் எதிர்த்து தான் போராடினார். அவர் தேசியவாதியாக தான் தன்னை நிலைநிறுத்தினாரே தவிர சாதியவாதியாக அவர் தன்னை நிலைநிறுத்தவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோட பேரை நீங்கள் வைக்கலாம் கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாம். பட் இதில் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு இருந்து எல்லாத்துக்குமே ஒரு முழு ஈடுபாடோடு இருந்து வச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதற்காக அவங்க தேவேந்திர குல வேளாளர்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க சுந்தரலிங்கனார் பேரை நாங்கள் பேருந்து நிலையத்துக்கு வைக்க முற்பட்டோம், அதை அவங்க வைக்க விடலை, அதனால தான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறத தயவுசெய்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேட்ட விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மதுரை விமான நிலையத்திற்கு பேர் வைக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சமூகங்களும் தங்களோட தலைவர்களோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு எனக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு சமூகம் பார்த்தீங்கன்னா தன்னோட தலைவர் வைக்கணுங்கிற பட்சத்தில் இன்னொரு தலைவருமே எல்லாருமே சுதந்திர போராட்ட தியாகிகள் தான், தேசியவாதிகள் தான், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சவங்க தான். பட் அவர்களை ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தூக்கி பிடிக்கும் போது நம்ம ஒவ்வொருத்தரும் தாழ்த்தி நினைக்கிறோமோ அப்படிங்கிற கேள்வி மட்டும் தான் எனக்கு எழுது. ஸோ சவுத்தில் இப்போ தான் அமைதியாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம மீண்டும் அதை வேர்விட்டு சண்டைகளை தூண்டி விடுவதுங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல ஐடியாவாக இருக்காது. இப்போ தான் அமைதியாக இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், எல்லாரும் படிக்கட்டும், எல்லாரும் முன்னேறட்டும், நம்ம அதை நோக்கி போகலாம். ஒரு பேர் தான் நான் பிரச்சனை இல்லை, அது சிவனின் மதுரை விமான நிலையமே இருக்கட்டும். ஏன்னா யாருக்கும் இங்கே எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. கண்டிப்பாக வைக்கலாம். அந்தந்த சமூகத்திற்கு அந்தந்த இடத்திற்கு உட்பட்ட மாதிரி ஒரு ராமநாதபுரத்துக்கு ஒரு சுந்தரலிங்கம் பேரோ, மதுரைக்கு இங்கேயோ, திருச்சி விமான நிலையத்துக்கு ஒரு ஆளோ, சேலம் விமான நிலையத்துக்கு ஒரு பேரோ, கோயம்புத்தூருக்கு ஒரு பேரோ, தூத்துக்குடிக்கு ஒரு பேரோ, அந்த மாதிரி அந்தந்த இடத்திற்குட்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களும் தியாகிகளோட பெயர்களை வைக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம எல்லா இடத்துக்குமே கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், பெரியார் பேருந்து முனையம், கலைஞர் நூற்றாண்டு லைப்ரரி, கலைஞர் நூற்றாண்டு வாடிவாசல் அப்படின்னு சொல்லி நம்ம வைக்கிறதுக்கு பதிலாக இந்த எல்லா தியாகிகளும் எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களையும் கண்டிப்பாக நம்ம அரவணைக்கிறதுங்க ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. இந்த இந்த வீடியோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.